எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகணுங்கிறதுக்காக நாங்கள் வந்தோம். இது பண்ணது கண்டிப்பாக அந்த பிரச்சனை எனக்கு சால்வ் ஆனது. அப்புறம் இன்னொரு இது பிரச்சனை ஒன்று இருந்தது, அதுவும் சால்வ் ஆனது. அப்புறம் பையனோட வேலை எல்லாம் இங்கே வந்து நாங்கள் இது பண்ணணும். இது வாடகை எங்களுக்கு வந்ததுக்கு இப்போ ரொம்பவே நல்லா சந்தோஷம், நிம்மதி, மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்.
எனக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கும். வாழ்வு சார்ந்து வந்துடுவோம். பிரசாதம் கொடுத்துட்டு நான் போயிடுவேன், திருப்பி வந்துடுவேன்.
ஒரு நாளைக்கு சராசரியா எவ்வளவு நேரமா இந்த கோவில்ல நீங்க மணி உங்களோட நேரத்தை ஒதுக்குவீங்க?
Panjami யா இருந்தால் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இருக்கும். சாதாரண நாள்ல இவர் காலையில ரெண்டு மணி நேரம் இருப்பாரு, சாயங்காலம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். அதாவது நிறைய கூட்டங்கள் இருந்தா நாங்க வந்து சர்வீஸ் பண்ணுவோம்.
சரி.
கூட்டங்கள் இல்லைங்க, இப்ப சனிக்கிழமை புதன்கிழமையில கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கும். அப்ப வந்துட்டு யாராச்சும் ஒருத்தர் இருந்தா போதும். கூட்டம் அதிகமா இருக்க நேரத்துல ரெண்டு மூணு பேர் கூட
நீ வந்திருக்க நிறைய பேர் சொல்றாங்க சர்வீஸ் பண்ண போறோம்னு. ஸோ என்ன மாதிரி சர்வீஸ்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
சர்வீஸ் பண்றது. இங்க பிரசாதம் கொடுப்பாங்க, லயன் எல்லாம் ரெகுலேட் பண்ணி வரிசையில இது பண்ணி, இல்லாட்டி இது பண்ணி சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்கன்னா அவங்கள இடையில இது பண்ணி, குழந்தை வச்சுக்கோங்க அவங்கள இது பண்ணி பூவு மஞ்சள் ஸ்வீட்ஸு பழம் அதெல்லாம் அங்கே உள்ளே வச்சுட்டு இப்போ வர்ற பர்ஃபி இதெல்லாம் பிரசாதங்கள் வர்றதெல்லாம் அங்கே உள்ளே வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சதெல்லாம் சர்வீஸ் பண்ணுறவங்க அதெல்லாம் இது பண்ணுவோம்.